சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாசில்தார் அலுவலக வளாகத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் கிளை சிறையாக துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் மாவட்ட சிறையாக தரம் உயர்த்தப்பட்டது. இங்கு இருநூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் அடைக்கும் வகையில் புதியதாக கட்டிடம் கட்டப்பட்டது. இந்த கட்டிடத்தை அப்போதைய சிறைத்துறை டிஜிபி நடராஜ் திறந்து வைத்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் கோவிட் காலகட்டத்தில் இங்கு முன்னூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட கைதிகள் அடைக்கப்பட்டிருந்தனர். சில நாட்களாக சிறையில் இருபத்தி எட்டு கைதிகள் மட்டுமே இருந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு திடீரென இருபத்தி எட்டு கைதிகளும் சேலம் மத்திய சிறைக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இடமாற்றம் செய்யப்பட்டனர். சிறை மூடப்பட்டது. இதுகுறித்து சிறைத்துறை அலுவலர்கள் கூறுகையில், ஆத்தூர் மாவட்ட சிறையில் உள்ள அனைத்து கைதிகளையும் சேலம் மத்திய சிறைக்கு மாற்றம் செய்யும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன் பேரில் கைதிகள் இருபத்தி எட்டு பேர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இங்கு பணிபுரியும் முப்பத்தி ஏழு சிறை காவலர்களும் சேலம் மத்திய சிறைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டனர். தற்காலிகமாக சிறை மூடப்பட்டிருந்தாலும் சிறைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும். இங்கு வேறு திட்டப்பணிகள் துவங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது என கூறினார்.